ஹாய், ஹலோ, வணக்கம். This is Shanmugapriya from twelfth A E.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டைட்டில் தேர்தல் மற்றும் அரசியல் கட்சிகள். ஃபர்ஸ்ட் தேர்தல் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். தேர்தல்னால் நம்மளுக்கான ஒரு பப்ளிக் சர்வெண்ட், அதாவது ஒரு பொது சேவகரை நம்மளே சூஸ் பண்ணி ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கிறது தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இந்தியாவில் தேர்தல் முறை எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்தியாவோட தேர்தல் முறை இங்கிலாந்தை ஃபாலோ பண்ணி நடந்துகிட்ருக்கு. இந்தியன் கான்ஸ்டியூஷன், அதாவது இந்திய அரசியலமைப்பில் இருக்க பதினஞ்சாவது பக்கத்தில் முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ஒம்பது வரையில பிரிவுகளில் இருக்க ரூல்ஸ் படி தான் நம்ம இந்தியாவில் தேர்தல் அப்படி தேர்தல் முறை நடந்துகிட்ருக்கு. த தற்போது அதாவது இப்போ இருக்க தேர்தல் ஆணையத்தில் ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனரும் ரெண்டு எலெக்ஷன் கமிஷனரும் இருக்காங்க. இந்த தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, பார்லிமெண்ட் அண்ட் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ், அதாவது பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டசபை தேர்தல் தேர்தலோட வாக்காளர்களோட லிஸ்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கும் தொகுதிகளை வரையறுக்கிறதுக்கும் இந்த தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு தேவைப்படுது. சரி, இந்த ஃபேக்ட் உங்களுக்கு தெரியுமான்னு பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் பண்டைய சோழர்கள் காலத்தில் வந்து குடவோலை அப்படிங்கிற ஒரு வாக்களிக்கும் முறை வழக்கத்தில் இருந்திருக்கு. அடுத்து தேர்தல் நடைமுறை அப்படின்னு என்னென்னு பார்க்கலாம். தேர்தல் அளவில் கவர்மெண்ட்டோட லீடர் வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர், அதாவது நம்ம பிரதமர். இவர் வந்து பார்லிமெண்ட்டோட கீழவையான லோக்சபாவில் இருக்க மெம்பர்ஸ் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சரி, இந்த ஃபேக்ட் உங்களுக்கு தெரியுமா? மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், அதாவது எலக்ட்ரானிக் ஓட் மெஷின், அதில் இருக்க வேட்பாளர்களுக்கு, அதாவது கேண்டிடேட்ஸ் பே நேமுக்கு நேராக இருக்க பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்மளோட வாக்குகளை அவங்களுக்கு தெரிவிக்கலாம். இந்த மெஷின் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நடந்த பொது தேர்தலில் தான் நம்ம இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது இங்கிலீஷில் விவிபிஏடி, அதாவது voters verified paper audit trail அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓட் மெஷினை பற்றி சொன்னீங்க. அந்த ஓட் மெஷினில் கடைசியாக ஒரு ஆப்ஷன் நோட்டான்னு ஒன்று இருக்குமே, அப்போ நான் என்னென்னு சொல்லுங்கள், வாங்க சொல்கிறேன். நோட்டோட full form none of the above, அதாவது ஒரு மக்களாட்சி நடந்துகிட்ருக்க நாட்டில் நிற்கிற கேண்டிடேட்ஸ், அதாவது நிற்கிற வேட்பாளர்கள் யாருக்கும் ஓட் போட எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நோட்டாவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். சரி, இந்த ஃபேக்ட் உங்களுக்கு தெரியுமா? டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் நடந்த பொது தேர்தலில் தான் நோட்டா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. நோட்டாவை நோட்டாவை இன்ட்ரடியூஸ் பண்ண ஃபோர்டீன்த்து நாடாக இந்தியா இருக்குது. சரி, இந்தியாவில் தேர்தல் வகைகள் மொத்தம் எத்தனை இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்தியாவில் தேர்தல் வகை மொத்தம் ரெண்டே வகை. ஒன்று நேரடி தேர்தல், இன்னொன்று மறைமுக தேர்தல். நேரடி தேர்தல்னால் பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க அவங்களே சூஸ் பண்ணி ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கிறத நேரடி தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். இவங்க யார் யாரெல்லாம் சூஸ் பண்ணுவாங்கன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது பார்லிமெண்ட்டோட மெம்பர்ஸ் எம்பிஸையும், ச சட்டப்பேரவை உறுப்பினர் அதாவது எம்எல்ஏஸையும் தேர்ந்தெடுப்பாங்க. அடுத்து மறைமுக தேர்தல். மறைமுக தேர்தல்னால் நம்ம தேர்ந்தெடுத்த ஒரு பிரதிநிதி அவங்க ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கிறத மறைமுக தேர்தல் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம பிரசிடெண்ட்டை தேர்ந்தெடுக்கிறத சொல்லலாம். சரி, இந்த ஃபேக்ட் உங்களுக்கு தெரியுமா? நம்ம இந்தியாவோட குடியரசுத் தலைவர் அதாவது நம்ம பிரசிடெண்ட் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாரு? நம்ம நம்ம இந்தியாவோட பிரசிடெண்ட் வந்து எலக்ட்ரால் காலேஜ் அதாவது தேர்தல் குழா மூலம் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அரசியல் கட்சிகள் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். அரசியல் கட்சிகள் வந்து மக்களுக்கும் மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் அதாவது பீப்புளுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் நடுவில் இருக்க ஒரு பாலமாக செயல்பட்டுருக்கு. அடுத்து கட்சின்னு சொல்கிறீங்க, கட்சியோட முறைகள் தான் எத்தனை? வாங்க பார்க்கலாம். கட்சியோட மு முறை மொத்தம் மூணு விதம். ஒன்று ஒரு கட்சி முறை, இதோட எக்ஸாம்பிள்ஸாக சீனா, கியூபா சொல்லலாம். அடுத்து இரு கட்சி முறை, அதோட எக்ஸாம்பிள்ஸ் அமெரிக்கா, இங்கிலாந்து. அடுத்து பல கட்சி முறை, அதோட examples India, Ilangai, France, Italy. அடுத்து அரசியல் கட்சிகள் சொன்னீங்க, அந்த அரசியல் கட்சியோட வகை என்ன? வாங்க பார்க்கலாம். அரசியல் கட்சியோட வகைகள் மொத்தம் ரெண்டு. ஒன்று தேசிய கட்சிகள், இன்னொன்று மாநில கட்சிகள். தேசிய கட்சிகள் அப்படின்னா ஒரு கட்சி மினிமம் ஃபோர் ஸ்டேட்லேயே ஆகுது கட்சி அப்படிங்கிற தகுதியை பெற்றுக்கணும். அடுத்து மாநில கட்சி. தேசிய கட்சிகள் ஏழை தவிர மற்ற எல்லாமே மாநில கட்சிகள்னு சொல்லலாம். அடுத்து கட்சிகளுக்கு எப்படி அங்கீகாரம் கொடுக்குறாங்க? வாங்க பார்க்கலாம். அதாவது லோக்சபா தேர்தல்லையோ இல்லை ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அதாவது மாநில சட்டசபை தேர்தல்லையோ மினிமம் ஃபோர் ஸ்டேட்ஸ்லேயே இப்போ ரெஜிஸ்டர் ஆன ஓட்ஸ் படி அதில் சிக்ஸ் பர்சன்டேஜ் அந்த கட்சி பெற்றுருந்துச்சுன்னா அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படும். அடுத்து மக்களாட்சியில் எதிர்கட்சியோட பங்கு எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். அதாவது பெரும்பான்மையான மக்களோட ஆதரவு பெற்ற கட்சியாக நம்ம ஆ நம்ம ஆளும் கட்சியும், மிச்சமுள்ள மக்களோட ஆதரவு பெற்ற கட்சியாக எதிர்கட்சியும் இருக்கும். இந்த மக்களாட்சியில் எதிர்கட்சி வந்து ஒரு பொறுப்பான பங்கு, அப்புறம் நியாயமான மக்களோட நியாயமான கோரிக்கையும் விருப்பத்தையும் பிரதிபலிக்கிறதா இருக்குது. சரி.
ஓகே, இன்றைக்கி நம்ம தேர்தல், இந்தியாவில் தேர்தல் முறை, தேர்தல் நடைமுறை, நோட்டா, இந்தியாவில் தேர்தல் வகைகள், அரசியல் கட்சிகள், கட்சி முறையின் வகைகள், அரசியல் கட்சியின் வகைகள், கட்சிகளின் அங்கீகாரம், அப்புறம் மக்களாட்சியில் எதிர்க்கட்சியின் பங்கு போல டைட்டில்ஸ்லாம் பார்த்தோம். இதே மாதிரி அடுத்த கான்செப்டில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் சண்முகப்பிரியா. நன்றி, வணக்கம்.